ஓம் ஸ்ரீ அபிதகுஜாம்பாதேவி சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சரிஷிभ्यो மஹத்ப்யோ நமோ குருப்யஹ. சர்வோபப்ளவரஹிதः பிரக்ஞானகணः பிரத்யகர்த்தௌ பிரம்மைவாஹமஸ்மி பிரம்மைவாஹமஸ்மி. ஓம் சாந்திஹ சாந்திஹ சாந்திஹ. ஓம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவं பாதராயணம் சூத்ரபாஷ்யக்ருதௌ வந்தே பகவந்தௌ புனஹ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினே व्योमवद्व्याप्तदेहाय தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் சாந்திஹ சாந்திஹ சாந்திஹ. ஓம் குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அண்ட சராசரத்திற்கும் தந்தையாகிய உண்ணாமுலையம்மன் உடனுறை அண்ணாமலையான் அளவிலா கருணையின் உந்துதலின் காரணமாக தன்னுடைய அரூபத்திலிருந்து இறங்கி அக்னி ஸ்வரூபமாக அவதரித்து அண்ணாமலையாக நின்ற அந்த திருக்கோலத்தை மனதிலே நிறுத்தி அவர் தம் பாத கமலங்களிலே சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்குவதிலே பேரானந்தமும் பெருமகிழ்ச்சியும் கொள்ளுகின்றோம். திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் திருக்கார்த்திகை தீபம் பத்து நாட்கள் நடைபெறுகின்ற இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழா வருடந்தோறும் இந்த நிகழ்வுகள் நடந்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் பக்தியோடும் சிரத்தையோடும் இதை கண்டு மகிழ்ந்தாலும், கிரிவலம் வந்து தங்களுடைய பாவங்களை கழித்தாலும், இவற்றிற்கெல்லாம் உச்சகட்டமாக நாம் அடைய வேண்டிய இறுதி தத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த தத்துவத்தை நம் உள்ளத்திலே நிறுத்தி நம் வாழ்க்கை முழுவதும் அந்த தத்துவம் ஞான விளக்காக எரிவதற்கான ஒரு நிகழ்வுதான் சிம்பாலிக் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம் இந்த தீபத் திருவிழா. இறைவனை ஆயிரம் நாமங்கள் கொண்டு அழைக்கலாம், ஆயிரம் உருவங்களிலே வழிபடலாம். எந்த நாமத்தில் அழைத்தாலும் எந்த உருவத்தில் அழைத்தாலும் அது அவனின்றி வேறொன்றும் இல்லை. ஆனால் இந்த அக்னி ஸ்வரூபமாக இறைவனை வழிபடுவதிலே ஒரு பெரும் சிறப்பு உண்டு. ஒவ்வொரு உருவத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சங்கள் இருந்தாலும் இந்த அக்னி ரூபத்திற்கு மாபெரும் ஒரு மகா தத்துவ விளக்கம் உண்டு. அதை நாம் புரிந்து கொண்டோமானால் இந்த அண்ணாமலையானை, இந்த அண்ணாமலை தலத்தை நினைக்க முக்தி தரும் அண்ணாமலை ஞான தபோதனரை வாயன் வாவா என்று அழைக்கும் மலை என சான்றோர்கள் கூறுவதின் அர்த்தம் நமக்கு புரிந்துவிடும். இறைவன் பஞ்சபூதங்களை படைத்தான். நீர், நிலம், காற்று, வாயு, ஆகாயம் இவற்றின் கலவையிலிருந்து எண்ணற்ற சராச்சரங்கள், ஜட பொருட்களையும் எண்ணற்ற ஜீவராசிகளையும் படைத்தான். ஏழு வகையான ஜீவராசிகள், கிருமிகள், நீர்வாழ்வன, ஊர்வன, செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், மனிதன், தேவர்கள் என ஏழு விதமான ஜீவராசிகளை எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்களையும் படைத்தான். எல்லாம் படைத்து முடித்த இறைவனுடைய கருணை இன்னும் ஏதோ ஒன்றை தர வேண்டும் என நினைக்கின்றது. ஒரு குழந்தையை பெற்ற தாய் மிக பெரும் ஒரு கருணையின் உந்துதலால் முதன் முதலாக தன் குழந்தையை எடுத்து பாலூட்டும் பொழுது அடையும் ஆனந்தத்தை போல எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்களுக்கும் தந்தையாகிய ஈசன் மிக பெரும் கருணையினால் உந்தப்படுகின்றான். அந்த கருணை என்னவென்றால், ஜீவராசிகள் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிடும் உணவு இருக்கின்றது. இந்த ஜீவராசிகள் வாழ்ந்து முடிப்பதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் படைத்து விட்டான். ஆனால் மீண்டும் இந்த ஜீவராசிகள் தன்னோடு இரண்டர கலக்க வேண்டும். விதவிதமான உருவங்களிலே விதவிதமான பொருட்களை எல்லாம் படைத்திருந்தாலும், உயிரினங்களை படைத்திருந்தாலும், பெற்ற குழந்தையை தன்னோடு அணைத்துக் கொண்டு அந்த இரண்டர கலக்கின்ற அந்த அனுபவத்தை ஒரு தாய் அனுபவிப்பதை போல தன் குழந்தைகளை தன்னுள்ளே இரண்டர கலந்து அந்த இன்பத்தை தானும் அனுபவிக்க நினைத்த ஈசன் இந்த உலகத்திலே எண்ணற்ற சுகங்களை அனுபவித்து விட்டு, ஆனால் இந்த உலக சுகங்களின் நிலையாமையை என்று உணர்கின்றானோ அப்பொழுது இந்த ஜீவன் மீண்டும் தன்னோடு கலக்க வேண்டும் என்ற ஒரு கருணையின் உந்துதலினால் நான்கு வேதங்களை படைத்தான். நான்மறைகளை படைத்து இந்த உலகத்தின் சுகங்கள் எத்தனை இருந்தாலும் அவை முழுமையான நிம்மதியையும் முக்தியையும் தராது என்பதை உணர்ந்து நான்மறைகளை அவை தரும் தத்துவங்களை அறிந்து மீண்டும் சிவனோடு கலக்க வேதங்களையும் படைத்தான். ஆனாலும் அவனுடைய கருணை அடங்கவில்லை. ஒரு தாய் தந்தை தன் குழந்தைக்கு எல்லாவற்றையும் அவர் அந்த குழந்தைக்கு தேவையான எதிர்காலத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்திருந்தாலும் தன்னுடைய குழந்தையின் முகம் காண தாய் ஏங்குவது போல, தாயின் முகம் காண குழந்தை ஏங்குவது போல, இந்த ஜீவராசிகள் என்னை காண விரும்புவார்கள், நான் என் குழந்தைகளை காண விரும்புகின்றேன் என்கின்ற உணர்வு நிலையிலிருந்து ஈசன் தன்னைத்தானே இந்த மனித குலத்திற்கு உருவமாக அவர்களுடைய கண்களுக்கு புலப்படும் உருவத்திலே தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ள நினைத்தான். உண்மையில் அந்த பரம்பொருளுக்கு உருவமும் இல்லை, நாமமும் இல்லை, பெயரும் இல்லை, உருவமும் இல்லை. அந்த நிர்குண பிரம்மத்திற்கு எந்த விதமான குணங்களோ உருவமோ பெயரோ இல்லை. அவன் படைத்த இந்த படைப்பிற்கு உருவம் உண்டு, பெயர் உண்டு, குணங்கள் உண்டு. ஆனால் படைத்தவனுக்கு உருவம் இல்லை, குணம் இல்லை, பெயர் இல்லை. ஆனால் மனித மனதிற்கு கண்ணால் கண்ட, காதால் கேட்ட, புலன்களால் உணர்ந்த விஷயங்களை மட்டுமே தன்னுடைய மனதிலே நிறுத்தி சிந்திக்க முடியும். உருவமற்ற அந்த இறைவனை தன்னுடைய மனதிலே நினைத்து வாயார அவன் நாமத்தை சொல்லி புகழ்பாட முடியாது. அவனுடைய குணங்களை நினைத்து தியானம் செய்ய முடியாது. யோகிகளால் மட்டுமே அந்த அரூபத்திலே மனதை நிறுத்த முடியும். ஆனால் எல்லோர் மீதும் கருணை கொண்ட இறைவன் எல்லோருக்கும் சாதாரண கண்களுக்கும் பார்க்கின்ற உருவத்திலே, அவர்களுடைய புலன்களால் உணர்கின்ற உருவத்திலே தன்னை காட்டிக்கொள்ள நினைத்த இறைவன் தனக்குத்தானே உருவத்தை கொடுத்து கொள்ள நினைத்தான். அப்படி உருவத்தை தனக்குத்தானே கொடுத்து கொள்ள நினைத்த இறைவன் முதன் முதலிலே அக்னி ஸ்வரூபமாகத்தான் இந்த அண்ணாமலையிலே அவதரிக்கின்றான். ஏன் அக்னி ஸ்வரூபமாக இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டான்? பஞ்சபூதங்களை படைத்த இறைவன் ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒவ்வொரு குணத்தை வைத்தான். அந்த குணங்களின் கலவையாகத்தான் உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருளும் இருக்கின்றது. ஆகாயத்திற்கு சப்தத்தை அதனுடைய குணமாக வைத்தான். ஆகாயத்தை புலன்களால் உணர முடியாது. ஆனால் ஆகாயத்தில் இரு ஒரு சப்தம் என்கிற ஒரு குணம் உண்டு. சப்தம் இருப்பதினால் அந்த சப்தத்தை கொண்டு அந்த சப்தத்தை கொண்டு ஆகாயம் இருப்பதை நாம் அனுமானிக்கின்றோம். எந்த சப்தமும் இல்லாத இடத்தில் யோகிகள் அந்த ஓம்கார நாதத்தை அந்த ஆகாயத்திலிருந்து எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் உருவாக்குகின்ற மற்ற சப்தங்கள் எல்லாம் அந்த ஆகாயத்திலிருந்து தான் பிறக்கின்றது. ஆகாயத்திலிருந்து வாயு தத்துவத்தை இறைவன் படைத்தான்.
வாயு தத்துவத்திற்கு இரண்டு குணங்களை வைத்தான். காரணம், எப்பொழுதுமே ஒரு பொருள் எங்கிருந்து பிறக்கின்றதோ அந்த காரணத்தினுடைய குணத்தையும் கொண்டு பிறக்கும். ஒரு தாய் தந்தையின் குணங்களை கொண்டு குழந்தை பிறப்பது போல ஆகாயத்திலிருந்து பிறந்த வாயு தத்துவம் ஆகாயத்தின் சப்தத்தையும் தனக்கென ஒரு புது குணமாகிய தொடு உணர்வையும் கொண்டு பிறக்கின்றது. அதனால்தான் வாயுக்கு ரெண்டு குணம் உண்டு. வாயுவை தொட முடியும், வாயு வீசும்பொழுது சத்தம் தரும். வீஸ் அப்படின்னு ஒரு சத்தம், விஸ்ன்னு ஒரு சத்தம் நம்மளால கேட்க முடியும். அது வாயுவிற்கு சப்தமும் உண்டு, வாயுவினை தொடவும் முடியும். வாயுவிலிருந்து அக்னி தத்துவம் பிறக்கின்றது. அக்னி தத்துவத்திற்கு தன்னுடைய காரணத்திலிருந்து ஆகாயத்திலிருந்து வந்த சப்தமும் வாயுவிலிருந்து வந்த தொடு உணர்வும் அக்னியிலே உண்டு. ஆனால் இந்த அக்னி தனக்கென ஒரு புது குணத்தை கொண்டு பிறக்கின்றது. அதுதான் உருவம். அக்னிக்கு உருவமும் உண்டு, மற்ற எல்லா உருவங்களையும் காட்டுகின்ற குணமும் உண்டு. அக்னி தத்துவத்திற்குத்தான் கண்ணாலே பார்க்கின்ற உருவத்தை பார்க்கின்ற உருவத்தை காட்டுகின்ற குணம் அக்னிக்கு உண்டு. அதனால் தனக்குத்தானே உருவத்தை, கண்களால் காணக்கூடிய உருவத்தை தனக்கு கொடுத்து கொள்ள நினைத்த இறைவன் எந்த அக்னியினுடைய குணமாகிய அந்த ரூபம், அந்த உருவத்தை தனக்குத்தானே கொடுத்து கொண்டான். அதனால்தான் அக்னிக்கு அக்னியை தொட முடியும், பார்க்க முடியும். அக்னிக்கு குபு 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 குபுன்னு சப்தம் வரும். ஆக இந்த மூன்று குணங்களை கொண்டு அக்னி பிறக்கின்றது. இதிலே அக்னிக்கென்று இருக்கின்ற தனி குணம் தன்னுடைய உருவத்தை காட்டுதல். அதோடு மட்டுமின்றி உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களையும் இந்த அக்னியினுடைய வெளிச்சத்தில் தான் நாம் காண முடியும், இருளிலே காண முடியாது. ஆக உருவமற்ற இறைவன் தனக்கு உருவத்தை கொடுத்துக் கொள்ள நினைத்த போது அக்னி ஸ்வரூபமாகவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டான். ஏனென்றால் அக்னிக்குத்தான் உருவமும் உருவத்தை காட்டுகின்ற குணமும் உண்டு. அக்னியிலிருந்து வாயு தத் அக்னியிலிருந்து நீர் தத்துவம் பிறக்கின்றது. நீருக்கு இந்த மூன்று குணங்களோடு சேர்த்து சுவை தத்துவமும் அந்த நீரிலே வருகின்றது. பின் நீரிலிருந்து பிருத்திவி தத்துவம், பூமி தத்துவம் பிறக்கின்றது. பூமிக்கு இந்த நான்கு குணங்களோடு சேர்ந்து மனம் என்கின்ற ஒரு குணமும் பிருத்திவிக்கு வருகின்றது. ஆக இந்த பஞ்சபூதங்கள், இந்த ஐம்பூதங்களின் குணங்களிலே அக்னிக்கு மட்டும்தான் உருவ உருவமும் உருவங்களை காட்டும் குணமும் இருப்பதனால் அந்த அக்னி ஸ்வரூபமாகவே தன்னை இறைவன் அவதரித்து இந்த உலகிற்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டான். இதற்கு பிறகு மனிதர்கள் தான் விரும்பிய உருவத்திலே தான் விரும்பிய பெயரை கொண்டு இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தாலும் இந்த அக்னி ஸ்வரூபமாகிய முதன் முதலில் இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட இந்த அக்னி ஸ்வரூபமாக இறைவனை வழிபடுவதிலே என்ன சிறப்பு என்றால், முதல் கருணை, முதல் உருவம். வாழ்க்கையில முதல் முதல்ல நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. முதல் குழந்தை, குழந்தைக்கு முதல் உணவு, குழந்தைக்கு முதன் முதலிலே எழுத்தறிவித்தல், தன்னுடைய வாழ்க்கையிலே எதுவும் முதன்முறை நிகழும் போது முதல் அனுபவத்திற்கென்று ஒரு சிறப்பு உண்டு. அதுபோல இறைவன் முதன் முதலிலே கொடுத்து கொண்ட உருவம் இந்த அக்னி ஸ்வரூபம். இறைவன் ஜீவன்களின் மீது கருணை கொண்டு முதன் முதலாக அந்த கருணையை வெளிப்படுத்திய விதம் இந்த அக்னி ஸ்வரூபத்தில் தான் வெளிப்படுத்தினான். மற்ற உருவங்கள் எல்லாம் நாம் இறைவனுக்கு கொடுத்தது, ஆனால் இறைவன் தனக்குத்தானே கொடுத்து கொண்ட உருவம் இந்த அக்னி ஸ்வரூபம். மற்ற ஸ்வரூபங்கள் எல்லாம் பின்னாலே நாம் தந்தது அல்லது பின்னால் அவதாரங்களாக இறைவன் வெளிப்படுத்தி கொண்டது. அதோடு இந்த அக்னியின் சிறப்பு என்னவென்றால், நாம நிறைய யாக யஜ்ஞங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். கோவில்களில் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் நம்முடைய இல்லங்களிலே கோவில்களிலே ஒரு கும்பாபிஷேகம் போன்ற பெரிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திலே அக்னி குண்டம் வளர்த்து வளர்த்து அதிலே திரவியங்களை இட்டு தேவதைகளின் நாமத்தை சொல்லி மந்திரங்களை உச்சரித்து நாம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தொடங்குவோம். யாக யஜ்ஞங்களோடு தான் நம்முடைய எல்லா விதமான வழிபாடுகளும் முழுமையடைகின்றன. அங்கே எந்த இறைவனை, எந்த தேவனை நினைத்து, எந்த தேவதைகளை நினைத்து நாம் இந்த நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த யாக யஜ்ஞங்களை செய்கின்றோமோ, அப்பொழுது அக்னியிலே தான் நாம் இந்த திரவியங்களை அர்ப்பணிக்கின்றோம். நாம் இந்த அக்னியிலே அர்ப்பணிக்கின்ற பொழுது அந்த அக்னி தேவன் எந்த இறைவனை நினைத்து நாம் இதை அர்ப்பணிக்கின்றோமோ அவர்களிடத்திலே நேரடியாக கொண்டு, அந்த க்ஷணத்திலே நேரடியாக கொண்டு சேர்க்கின்ற ஒரு இடைப்பட்ட ஒரு வாகனம் போல இந்த அக்னி தேவன் செயல்படுகின்றான். அதனால்தான் அக்னிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. நாம் இடுகின்ற திரவியங்களை இப்போ ஒரு இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை நம்ம எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா கரண்ட்ல இருந்து நமக்கு தேவையான விதத்துல விதவிதமா அந்த எனர்ஜி மாறி நம்ம தேவைகளை பூர்த்தி செய்வது போல இந்த அக்னி என்ன பண்ணுதுன்னா இந்த திரவியங்களை அந்த தேவர்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற விதமாக மாற்றி அங்கே கொண்டு சேர்க்கின்றது. இப்போ நம்மளுடைய உலக தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமானால் அந்த தேவதைகளை நினைத்து அவர்களுக்கு நாம் இந்த ஆகுதிகளை அர்ப்பணித்து நம்முடைய ஆசைகளை, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகின்றோம். அதற்கு இந்த அக்னி தேவன் உதவி புரிகின்றான்.